கீழே குமிங்க.
200 ஓட்டுக்கு 300 ஓட்டுக்கு மேல வாங்கி கொடுக்குறேன்.
இந்த மாம்பட்டு கிராம மாம்பட்டு காலனிலிருந்து குறைஞ்சபட்சம் 300 ஓட்டுக்கு மேல வாங்கி கொடுக்குறேங்க.
இதுக்கு முன்னாடி இந்த ஊர் மக்களோட வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
100 சில்லறைக்கு மேல இருக்கு. 100 சில்லறை மேல இருக்கு.
ஓகே. சீமானந்தனோட பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
நிறைய அதிகமாக எனி டைமே அதுதான் கேட்பேன் நான்.
ஓகே
சீமான் திருமாவளவன் ரெண்டு பேரும் பேச்சையும் கேட்பேன், அதிகமாக பேசுவேன், கேட்பேன் போவேன்.
ஓகே. இது காலனியா? இது காலனியோட இப்போ காலனியோட மக்கள் வாக்கு வந்து
இது காலனி தான், காலனி தான், ஃபுல்லாக காலனி தான். காலனியோட வாக்கு வங்கி வந்து ஏடிஎம்கே இருக்கு, டிஎம்கே இருக்கு, சீமானுக்கு இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது.
இப்போ அதிகபட்சம் யாருக்கு இருக்குங்க?
அதிகபட்சம் வந்து சொல்லப்போனால் இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கே நிற்காதனால சீமானுக்கு இருக்கு அதிகமாக.
ஓகே.
சொல்றா எம்பி எலெக்ஷன்ல எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு, அந்த ஓட்டோட அதிகமாக நான் 200% 3% வாங்கி கொடுக்குறேன். ஏடிஎம்கே நிற்கிறதுனால அந்த ஓட்டு சேர்த்து நான் வாங்கி கொடுக்குறேன்.
நாம் தமிழர் கட்சி.
கண்டிப்பாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு நான் அதை கண்டிப்பாக வாங்கி செய்கிறேன்.
நாம் தமிழர் தமிழர் அப்படின்னு சொல்லுங்க.
டிஎம்கே ஓட்டு போட மாட்டேன், நான் பாமக ஓட்டு போட மாட்டேன், நாம் தமிழர் கட்சி அந்த கட்சியை ஓட்டை வாங்கி கொடுக்குறேன்.
சண்டை தான் என்ன, கண்டிப்பாக வாய்ப்பாயிடுங்க. சூரியன் ஓட்டு போட மாட்டேன்.
திருப்பி விஜய் நின்னால் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னால் அவங்களுக்கும் அது ஒற்றுமையாக இருக்கும்.
இங்கெல்லாம் வந்து சும்மா
ஆனால் நாம் தமிழருக்கு அந்த கட்சி ஓட்டை நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேங்க.
எங்கள் ஓட்டு மொத்தமாக சீமானுக்கு தான். சீமான் அண்ணனுக்கு சாரி, சீமானு சொன்னது சாரி, சீமான் அண்ணனுக்கு மட்டும்தான்.
இந்த காலனி ஓட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குண்ணா? எவ்வளோ இருக்கு?
1200 ஓட்டுக்கு மேலே இருக்குதுண்ணா.
ஏய் ரெண்டாயிரத்தி
டேய், 1200 ஓட்டுக்கு மேலே இருக்குதுண்ணா.
1400 சில்லறை, 400 சில்லறை,
என்ன எல்லாமே வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் திரட்டுவோம். என்ன எங்களை புதுப்பிக்கிறது அவர் தான்.
300 ஓட்டு வாங்கி கொடுக்குறேங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
கண்டிப்பாக 300 ஓட்டு, 300 ஓட்டு வாங்கி கொடுக்குறேன்.
எங்களால் எல்லாம் முடிஞ்சது முட்டி மோதுவோம், சரிங்களா? நாங்கள் ஓட்டு போட்டால் அது என்ன சின்னமாக இருந்தாலும் நாங்கள் கையமுக்குவோம், ஓகேங்களா?
300 ஓட்டு கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
என்னால் முடிஞ்சது 300 ஓட்டு வாங்கி கொடுக்குறேன்.
போட்டாவனு நான்லாம் போட மாட்டேன்.
ஓகேண்ணா.
எட்டு நாள் ஓட்டுக்குது.
ஓகேண்ணா.
என்ன?
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன சொல்லி நாங்கள் வந்து நான் வாங்கி தரேங்க, அவ்வளோதாங்க.
உங்களுக்கு 4 ஓட்டு நீங்க எனக்கு தெரியும். ஏங்க
ஓகே ஓகே.
நாம் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
நன்றிண்ணா. நன்றிண்ணா.
வண்டி.
விக்ரவாண்டி இடைத்தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சி மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுமாறு கேட்டு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் தந்தை காட்டில் இருந்தபடி தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கைக்காக கடைசி மூச்சு வரை பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அவரோடு.